கல்லூரி தோழி, PSW Kaveri காலேஜில் படித்த கல்லூரி தோழி சசிகலா, அவளின் கம்பல் அன்பின் அழைப்பினால் நாங்கள் neyveli சென்றோம். நெய்வேலிக்கு அவ்வளவு உபசரிப்பு. எங்களை ஆட்டோவில் வைத்து அவள் இருசக்கரத்தில் எங்களுக்கு neyveli அனைத்தையும் சுற்றி காட்டினாள். அவ்வளவு சந்தோஷமாக நட்புடன் நெய்வேலியை சுற்றி பார்த்தோம். ஏதோ நெய்வேலிக்கு சென்று அங்கு கேஃப்டேரியாவில் உணவருந்தி நாங்கள் ஆட்டோவில் பயணிக்கும் காட்சியை பாருங்கள். இரு பக்கமும் செடி கொடிகள் மரங்கள் அத்தனையும் பசுமையாக இருக்கின்றன. இங்கு நெய்வேலியில் QUARTERS இல் தங்கியிருக்கும் அனைத்து பெண்மணிகளும் இருசக்கர வாகனம் ஓட்ட கற்றுக்கொண்டால்தான் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு சுலபமாக செல்ல முடியும். இல்லாவிட்டால் அனைத்திற்கும் ஆட்டோ தான். என் தோழி அருமையாக இங்கே பாருங்கள், கூட்டிண்டு CAFTERIA கூட்டின்னு போயிட்டாங்க. என்ன ஒரு காட்சி பாருங்கள், அந்த neyveli காட்சியே அப்படி மரங்கள், மரத்தை கட்டிண்டு நான் வந்து ஒரு வீடியோ காணொலி, ஒரு காணொலி எடுக்கணும்னு இருந்தேன். அது இயலாமல் போய்விட்டது. ரசிப்பதிலேயே சுற்றி வர பச்சை பசேல் என்று பசுமையாக இந்த neyveli குடியிருப்புகளை நன்றாக பராமரிக்க வேண்டும். சில குடியிருப்புகள் பராமரிக்கப்படாமல் இருக்கிறது. அதை நான் வந்து மெயின்டைன் பண்ணாமல் இருக்குது. அது தனியாக பராமரிக்கப்படாமல் இருக்கிற ஒரு 2 வீடை எடுத்து போட்டிருக்கேன், பார்க்கலாம். இப்போ இந்த காட்சியை காணலாம் பாருங்கள். அப்படியே மரத்தை வந்து அழித்து அழிச்சே சென்னை சிங்கார சென்னைன்னு சீரழிஞ்சு சென்னை ஆக்குறாங்க. மரத்தை அழிச்சே பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், மரங்கள்லாம் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதை வந்துட்டோம் வீட்டுக்கு.
வாங்க வாங்க வாங்க
வீட்டுக்கு வந்தோடனே ஒரு பைரவர், தெருவில் உள்ள ஒரு பைரவர்,
என்ன சொல்லும்? என்ன?
வாங்க வாங்க.
நாயிங்கிறதும் நல்ல பேர் தான்.
வா
பைரவர் எங்களை வரவேற்கிறார் பாருங்க.
வா வா
இன்னும் கொஞ்சம் உள்ளே போனால் உங்களுக்கு அந்த
அவளோட அன்பு தெரியறது இத்தனை டாக
வா இங்க பாரு, இங்க
எவ்வளவு இருக்குன்னு தெரியும்.
வச்சுருக்கிறத பார்த்தா.
என்னடா என்னம்மா என்னடா சொல்லும்? பிளாக் ஹபி.
தோழியின் அன்பு மனது தெரியறது. சரிடி செல்லம். ம்.
நீனும் யாரு சசி வீட்டு ஆளா?
ம்.
ஆ, நீனும் சசி வீட்டு ஆளா? எங்கள் சசியோட குழந்தையா நீ? செல்ல பையனா பொண்ணா பையனா நீ?
பொண்ணு.
பெண் பிள்ளை.
பட்டு. My dear செல்லக்குட்டீஸ், love you all. Sasi குடும்பத்தாரின் அன்பு தெரிகிறது இல்லை இல்லை. இருடி. ஏ, I am very afraid of your dogs. ஏய் செல்லக்குட்டி, நாங்கெல்லாம் friends Kanna. We are friends.
Nandu, Decency maintain பண்ணு. Decency maintain பண்ணு, டீசென்சி மெயின்டைன் பண்ணு.
Sai செல்லக்குட்டி, நான் பயப்படுவேன்னு தெரியுதாடா உனக்கு? ஓகே ஓகே, அடிக்கலாம் அடிக்காத.
பா நந்து பா. விஜய்.
தோழி வீட்டின் வரவேற்பறையில் உள்ள அனைத்து புகைப்படங்களையும் பார்ப்போம். என் தோழி சிறிய வயதில் இருந்தபொழுது எடுத்த படம் இது. தன் தம்பியுடனும் அக்காவுடனும் இருக்கிறார். கை கொட்டி கொண்டு இருக்கும் என் தோழி, அவருடைய அக்கா, தம்பி, மற்றது இங்கு
அப்படியே ஒரு ஸ்லிப் எடுங்க, வீடியோ எடுங்க. அப்படியே எங்க ரூம், அந்த பூஜை ரூமு சார். இதுங்க அப்பா சார், இங்க அப்பா சார்.
என் தோழியின் தந்தை. She is my old friend. Not old, she is always youth. இதில் எதுடி நீ? ஃப்ரெண்டோட அக்கா. அவர்கள் மெயின்டைன் பண்ணும் கோயில் பார்த்தீங்களா? இங்கே அங்கே பார்த்ததெல்லாம் அவ்வளவு DOGS. இங்கே அவர்கள் வீட்டின் உள்ளே திண்ணையில் பூனைகள். பூனைகள் பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒரு 4-5 பூனை வச்சுட்டுருக்கா. 10 டாகு. 4-5 பூனையும் டயர்டாக தூங்குறது. நான் ஃபோட்டோ எடுக்கிறது கூட அதுக்கு தெரியல, அவ்வளோ டயர்டாக தூங்குதுங்க. வீடியோ எடுக்கிறது அதுங்களுக்கு சுத்தமாக தெரியல.
அவ்வளோ டயர்டாக தூங்குறதுங்க. இந்த அனிமல்ஸை, இந்த பெட்டை வளர்க்குறதுலேருந்து என் தோழியின் மனது உங்களுக்கு புரிந்து இருக்கும். அன்பு கொடுப்பவள் அப்படி என்பது உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டாம். அன்பு கொடுப்பவள். நட்பை வந்து நீடிக்க வைக்க முயற்சி செய்பவள், பாடுபடுபவள். 30 வருடத்திற்கு முன்னால் உள்ள நட்பை ஃபோன் போட்டு போட்டு எல்லாரையும் அரவணைத்து கொள்பவள்.
ஏய், நீ தான் சந்துவா? கமான் சந்து, கமான் கம்மியர் சந்து, உன்னை பார்த்தாலே இங்கிலீஷ் தான் எனக்கு வருது.
இதோ சந்து வந்துட்டான் பார்ப்போம்.
வா, இங்கே வா சந்து, கம்மியர். சந்துவின் பெருமையை கூறு. வா சந்து வா, ஏன் அங்கேயே நிற்கிறாய்? வா சந்து. சந்துவின் friends அங்கே கூப்பிடுகிறார்களா? என் தோழியின் வீட்டு காவலன்களா நீ? மனிதர்கள் காவலர்கள் அல்ல, மனிதன் மாறிவிட்டான். நீ தான்டா செல்லக்குட்டி, நீ தான் பட்டுக்குட்டி, நீ தான் பல்லாக்குட்டி, சந்துக்குட்டி, ஃப்ரெண்ட்ஸோட செல்லக்குட்டீஸ். வரோம். நகம் பாரு உனக்கு, அம்மா எவ்வளோ பெரிய நகம்.
எல்லாம்
தோழி வீட்டில் இன்று நாங்கள் அனைவரும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடி
அப்ப சரளமா வருது உங்க டயலாக். ஏய் சின்னம்மா போ, இங்க என்ன வேலை உனக்கு?
சந்தோஷமாக
அடிச்சுருவேன்.
5 தோப்பு காரணம் பிள்ளையாருக்கு போட்டு சாப்பிட்டு விட்டு அதுவும் பிள்ளையாருக்கு போட்டும். பிள்ளையாரே எல்லோரையும் காப்பாற்ற.
ஏய் இது எல்லாம் போட்டியாடி? பூ எல்லாம் எல்லாம் போட்டு ஸ்லோகம் சொல்லிட்டியா? எல்லாமே யூஸ் பண்ணிக்கிட்டியா? அது நெருக்கி கட்டின பூவெல்லாம் சாத்தினியா? ஏய் சின்னம்மா போவீங்க. ஏய் ஏய்
இந்த நட்பு நீடிக்க நீடிக்க இருக்க பிள்ளையாரை உதவுங்கள். வா வா, என் தோழியின் குழந்தைகள்.
இது வந்து ரிசர்ச் விஷால், அந்த பிளாக் அண்ட் ஒயிட் இல்ல, அது ரிசர்ச் மைண்ட், ரிசர்ச் மைண்ட். அது
ஓ, ரிசர்ச் மைண்டா நீ?
சீனோ சீனோ அது வந்து ஐஷோ, அது ஐஷோ, அது அடமெண்ட், அடமெண்ட்.
நீ ஐஷு வாடி, நீ அடமண்டா.
இது இது வந்து Tommy foreign dog, good foreign dog, golden Kaushi. இது என்ன தெரியுமா பண்ணுச்சு கௌஷி?
ஆ,
ஆப்ரேஷன் பிச்சு பிச்சு போடுது, குடலே வெளியில வந்துருச்சு.
ஓஹோ, ஆ ஆ.
குட்டிகிராம ஆப்ரேஷன்ல அது.
பார்த்தீர்களா? அவங்களுக்கு கொடுத்த QUARTERS இல் தனியாக ஒரு இடத்த இவங்களே நல்லா அதை வந்து ஒரு வளையல்லாம் போட்டு தனியாக அந்த டாக்ஸுக்காக மொத்தம் 10 டாக்ஸுங்க நான் பார்த்தது. டாக்ஸுக்காக அங்கே அவங்கள வச்சு எவ்வளோ ஆள் வச்சு படு சுத்தமாக வைத்து அந்த இடத்துல ஃபுல்லாக ஒரு 5-6 ஃபேனை போட்டு அவங்க வெளியில் வந்தால் அந்த ஃபேனு லைட்லாமும் போட்டு விட்டு இந்த குழந்தைகளுக்காகவே வெளியில் எங்கேயும் அவ்வளோவா போகாமல் இதுங்களுக்கு அவ்வளோ சாப்பாடு, பால், முட்டை அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் போட்டு அவ்வளவு கரிசனமாக பார்த்து கொள்ளும் அந்த உள்ளத்துக்கு என்ன சொல்லலானே தெரியல. அத்தனை பெண் டாகுக்கெல்லாம், பெண் நாய்களுக்கெல்லாம் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது, ஆஃப்டர் போஸ்டல் ஆப்ரேஷன் கேர் இதெல்லாம் கொடுக்குறாங்க. எவ்வளோ ஒரு நல்ல உள்ளம் பாருங்க.
பேபில இருந்து இருக்கேன், வெளியிலே அனுப்ப, வீட்டுக்குள்ளே தான் இருக்கும்.
பாருங்க, இந்த செல்லக்குட்டீஸ் அந்த செல்லக்குட்டீஸ் எல்லாம் பார்த்துக்கிறாங்க.
யாரையும் விடாது. அங்க வந்து தர்ஷினி பத்து ஹை ஜம்ப் லாங் ஜம்ப்லாம் பண்ணும். இங்கேருந்து ஏறி குதிக்க, அங்கேருந்து ஏறி குதிக்கும். அதெல்லாம் கட்டை கட்டி நடுவில் இருக்கிறது பத்து நரி நாய், அது பேய் தான்.
ஏய் பத்து யாரு உங்கள? நடுவில் பத்து.
அது அது தர்ஷினி. அது கூழ் கும்பிடு போடும் தர்ஷினி. இந்த பத்து பத்து என்ன பண்ணும், பரட்டி பரட்டி எடுத்துரும் தர்ஷினி.
தர்ஷினி நீ கூழ் கும்பிடு போடுறியா?
அதை கோபம் வந்துடும், பேன் அதை வந்துடும். இது அப்பு, இது அப்பு, இது அது உட்காந்துருக்கல அப்பு. அது ஐஷு வந்து பொட்டைக்குட்டி, கௌஷி வந்து பொட்டைக்குட்டி, பத்து
ஐஷு தான் சமத்தா சமத்தா பெண்ணின் தன்மையாக உட்காந்துருக்கு. மற்றதெல்லாம் வாழு.
அது ஆமா.
உள்ள போலாமா? அதாவது
நாங்களாம் ஒரு செல்ஃபி எடுத்துக்கோ அக்காவில்.
அந்த வரேன்.
நைட்டியோட
இல்லை கேஷுவலாக அதே நல்லா மெயின்டைன் பண்ணணும். அந்தமா அப்படி பண்ணக்கூடாது.
போட்டோ எடுங்க. இது சந்து, பாசக்கார சந்துவான், ரொம்ப பாசக்காரன், செல்ல பாசக்காரன்.
உள்ளார போற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க நீங்க. அந்த தொட்டி குட்டி அவங்க யாராவது உள்ளார போற வரைக்கும் வெயிட் பண்ணி அப்புறம் வாங்க.
சரி சந்து,
நான் வந்து அவங்க வீட்டுக்கே வாங்க. ஏய்,
திறக்காதீங்க திறக்காதீங்க திறக்காதீங்க.
ஓடி போயிட்டு போகுது.
அது ஓடி போயிடும்.
எங்க சந்து, அடுத்த வாட்டி பார்ப்போம்.
இவ்வளோ டீசெண்டாக நினைக்கவே இல்லை அந்த நீங்க.
சரி சந்து டீசெண்டாக தாண்டி இருக்கு.
என் தோழி வீட்டின் பூஜை அறை. அடா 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 அடா. அப்படியே பிள்ளையார் சதுர்த்திக்கு வீட்டில் நட்புலாம் வரான்னு என்னம்மா கோலம் போட்டு பிள்ளையார் சதுர்த்தி இது போல் நான் கொண்டாடினதில்லை. நட்பின் வீட்டில் பிள்ளையார் சதுர்த்தி அருமையாக கொண்டாடினோம் நானும் எங்கள் ஆத்துக்காரும். பாருங்கள் கோலம்லாம் என்னம்மா அருமையாக போட்டு பூஜை அறை, மேடையிலெல்லாம் கோலம். கலக்கரடி சசி.
பார்த்தேன் எல்லாம்.
நட்பு கட்டிய புது பெரிய வீட்டிற்க அந்த ஏரியாவில் அவளுடைய வண்டி ஹோண்டா ப்ளஷர் 2 வீலரை எனக்கு ஓட்டி பார்க்க ஆசையாக இருந்து அங்கு அந்த வண்டியை ஓட்டுறேன். அத்தனை வீடு, ஒரு 60 வீடு கிட்ட அங்கே இருக்குது. ஒரே டைப்பில் இருக்குது, நல்லா இருக்குது. அதை ரசித்து இந்த பாருங்கள் எப்படி அந்த வண்டியின் கலரே என்னோடய சாரீ இருக்குது. வந்து அவள் வீட்டின் முன் நிறுத்துகிறேன். அவ்வளோ நல்லா எனக்கு ஒரு ஒரு உற்சாகம். நட்புக்கு முன் நான் வந்து இருசக்கர வாகனம் ஓட்டும் பொழுது எனக்கு ஒரு உற்சாகம்.
திருப்பி இதே அமைக்கிடவா?
Very good.
இந்த பண்ணிக்கோங்க.
ஆசையை நிறைவேற்றிய சசிகலாவுக்கு ஜே.
அடிச்சு விட்றீ விசாலாட்சி.
கடவுளே, படைக்கிறதோ நாயா படைக்கிற, அதுக்கு ஏன் 3 கால் மட்டும் வச்சு படைக்கிற?
இங்கே பாருங்க, அங்கே இந்த டாகை பார்த்தேன். இந்த டாகுக்கு 3 காலு தான்.
அது எது
அவங்க
ஆ
வச்சுன்னு தெரியல எனக்கு.
வீட்டுக்கிட்ட நாயாக படைச்சிட்ட, அப்புறம் ஏன்பா அதுக்கு ஒரு காலையும் எடுத்துட்ட, அப்படி என்ன அது கொடுமைப்படுத்திட்டு?
கடவுளே கடவுளே, கடவுளே, நாயை படைக்கிறதோ நாயா படைக்கிற, அதுவே கொடுமை.
இப்போ உள்ள ஆட்சியாளர்கள் மாதிரியா அது கொடுமைப்படுத்துறது?
இதில் எதுக்கு அதுக்கு 3 கால்லாம்?
மற்றவர்களை,
4 கால் கொடுக்க வேண்டிய இடத்துல 3 கால் தான் கொடுக்குறிய கடவுளே.
பெண்களுக்கு கொடுமை, பாலியல் பலாத்காரம், இதெல்லாம் பண்ணுற மனுஷன் மாதிரியா அது கொடுமைப்படுத்தியிருக்கு?
உன்னை என்ன சொல்கிறதுன்னே எனக்கு புரியல. ஏன் இந்த சீட்டாட்டம் விளையாடுறீங்க?
இல்லையே. அதுக்கு அதையே ஒரு காலை வெட்டி பொறப்ப கொடுத்துருக்க.
பாருங்கள், அந்த டாக் இன்னும் எவ்வளோ வருஷம் இருக்குமோ.
ரொம்ப அது அந்த 3 கால்லையே அது நடந்து அதோட வேலையை பார்த்தது.
ஆனால் 3 காலோடு தான் இருக்கணும். அதை யாரெல்லாம் பார்த்துக்கணும் எல்லாம்.
எங்களெல்லாம் பார்த்து பயந்துட்டது.
சரி, இறைவனை வேண்டிப்போம், அதற்கு நல்லதே. இதில் வேற அது பெண் டாகு.
neyveli யில் என் தோழியின் புது வீடு, அவள் கட்டிய வீடு. ஒரு வருடத்திற்கு முன்பு கட்டினால் அங்கு சென்றிருந்தேன் கிரகப்பிரவேசத்திற்கு. இப்போ மீண்டும் அதே இடத்திற்கு வந்து அவளுடன் தங்கி அங்கு கொண்டாடி NLC முழுவதும் பார்த்தோம். இது வந்து அங்கே நடராஜர் கோயில், neyveli யில் பெரிய நடராஜர் கோயில். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நல்ல ஒரு கலகலா ஜலஜலன்னு இருந்தது.
அமைதி அமைதி,
சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ். பாருங்க, டாகுக்காக ஒரு இடம், அதில் மேலே ஃபேனு லைட்டு, ஃபேனு எப்பவும் ஓடுது. My dear, don't shout.
அமைதி அமைதி.
அங்க உள்ள போலாம், அங்க உள்ள போலாம்.
கடிச்சு கடிச்சு பயப்படுவாங்க, கடிச்சு கடிச்சு விட்டுருவோம். அவ வந்ததுக்கு அப்புறம் வேணா போங்க. அமைதி அமைதி.
அதோ வாயில்லா ஜீவன்கள், பசு தெய்வங்கள் அங்கே NLC QUARTERS கிட்ட அதுங்க ரெஸ்ட் எடுத்து படுத்துருந்துருக்கு. யாராவது வளர்த்தாங்கன்னா நல்லது. அந்த NLCயில் இந்த டாகு மாதிரி இந்த வாயில்லா ஜீவன் மாடையும் வளர்த்தாங்கன்னா அங்கே நிறைய மேயறதுக்கெலாம் இடம் இருக்குது, நல்லா இருக்குது.
ஆ சரி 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 கண்ணுங்களா, லவ் you கண்களா.
மீண்டும் நம் பைரவர்கள் பாருங்கள், உள்ளே போகிறோம் மறுபடியும். அதுங்க அவ்வளோ சந்தோஷமாக அதுங்க கிட்டேயே போகணுன்ட்டு போயிட்டோம்.
ஆமாம், பயப்படாதீங்கடி செல்லம்.
அத்தனை நேரம் எட்டி எட்டி எடுத்தோம், கிட்டேயே போகணுன்ட்டு போனோம்.
ஆ
வீடு ஃபுல்லாக உலாத்துறதுங்க. அதுங்களை அவ்வளோ நீட்டாகவும் வச்சுருக்காங்க, அந்த இடமும் நீட்டாக வச்சுருக்காங்க.
என்னடி பட்டு உன்ன இடமா?
அருமை அருமை. பைரவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான இடம்.
உன்னோட இடமா? அது
எங்க சாமியா எல்லாரையும் காப்பாற்ற வேண்டும்.
அவர்கள் நமக்கு பாதுகாக்கிறார்கள் என்று அவர்களை பாதுகாக்கும் இடம்.
பியூர் மக்கள் எல்லாம் நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது.
அவங்க வீட்டோட சுவாமி அலமாரி. அங்கே என் நட்பு வேண்டிக் கொண்டு
அவங்களுக்கெல்லாம் எதை சாப்பிடலாம் ஒத்துக்கணும் உடம்பு. ஒன்லி பியூர், இம்பியூர் எப்படி வேணால் போகலாம். கோரமான குணமுடையவர்கள் எப்படி வேணால் போகலாம். பியூரை காப்பாற்றிட்டே வரணும். நீங்கள் கொள்ளுப்பாட்டி வரைக்கும் ஹாப்பியாக இருக்கணும். சூரிய பகவானுக்கும் எண்ட் இல்லை, பியூர் மக்களுக்கும் எண்ட் இல்லை. சாவும் வறுமையாக வருத்தத்தாடும் சொல்லி ஒரு வாசகத்தில் கேட்டேன். அதனால் வறுமையை பீட் பண்ணலாம், சாவை பீட் பண்ண முடியாது. அந்த சோகத்தை கொடுக்க தாங்கிக்கூடிய சக்தி. ஓகே, பாய்.
சூப்பர்.
சமத்தா இருக்கீங்களே நீங்க எல்லாம். யாருக்கு சொல்லவே இல்லையே.
அழகா வாழாட்டம் அழகா. சந்து, ஏய் Chandu, love you Chandu. Hi Chandu.